அனைவருக்கும் வணக்கம். இது நம்மளோட வெள்ளரிக்காய் செடி. எங்களோட இந்த வெள்ளரிக்காய் செடியை ஒவ்வொரு முறையும் பறித்து போட்டுடலாம், சீசன்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1-2 காய்கள் இருக்கும். அடுத்து பறித்து போட மனசே வராது. அப்படியே விட்டு விட்டு இதுதான் கடைசி காய். இன்னைக்கு பாருங்க, இந்த ரெண்டும் வந்து நல்லா பழுத்து மஞ்சள் ஆகிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால ரெண்டையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. செடியை பறிச்சிடலாம் அப்படின்னு பார்த்தா மறுபடியும் பார்த்தீங்கன்னா இன்னொரு செடியில பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல ஒரு 3 குட்டி குட்டி காய்கள் இருக்கு. தனியாக ஒரு காய், மொத்தம் 4 காய்கள் இருக்கு. அதனால இந்த செடியை பறித்து கீழே போட மனசே வரலைங்க. இது எல்லாமே ஆனுவல் பிளான்ட்டு தான். கண்டிப்பாக இதெல்லாம் கொஞ்சம் பறித்து போட்டுட்டு நம்ம வந்து பாட்டெல்லாம் எம்டி பண்ணணும். ஏன்னா குளிர் வந்துட்டே இருக்குது. பார்த்தேன், ஒரு செடியில் தான் பார்த்தீங்கன்னா அந்த காய்கள்லாம் இருந்தது. அதனால இன்னொரு செடியை நான் ஃபுல்லாக பறித்து எடுத்துட்டேங்க. அந்த செடியிலுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பூவும் ஒரு குட்டி குட்டி காய்களும் பழுத்து போய் இருந்தது. இருந்தாலும் இனி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து பறித்து போட்டாச்சு. இப்போ பாருங்க, நம்ம கிட்ட இன்னும் இந்த ஒரே ஒரு செடி மட்டும்தான் இருக்குது. இதில் மொத்தமாக ஒரு இடத்துல 3 பிஞ்சும் அதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு பிஞ்சும் 4 இருக்குது. இந்த 4மே காயாகி வருமா என்னன்னு தெரியல. ஆனால் இந்த செடியிலேருந்து காய்ச்ச இந்த வெள்ளரிக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கசப்பாகவே தான் இருந்தது. இந்த செடியிலேருந்து வர்ற இந்த 4 காய்களும் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஒரு செடியில் மொத்தம் எத்தனை காய்கள் வரும் அப்படின்றத எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். எனக்கு இதுவரையும் பார்த்தீங்கன்னா ஒரு செடியிலேருந்து ஒரு 6 காய் தான் பறித்தேன். 6மே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கசப்பாக தான் இருந்தது. நீங்கள் இந்த சம்மரில் வெள்ளரிக்காய் செடி வச்சு வளர்த்தீங்களா? எத்தனை காய் ஒரு செடியில் வந்தது? அது எப்படி இருந்தது? கசப்பாக இருந்துச்சா இல்லை நல்லா இருந்ததா அப்படின்றத எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.